Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சுலபமாக ஒரு டக்குன்னு அப்படி 10 நிமிஷத்துக்குள்ள செஞ்சிடலாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு புடலங்காய் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் செஞ்சுருக்கிறேன். வந்து இப்போது நம்ம இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக. பாருங்கள், சென்டரில் கொஞ்சம் இடம் வச்சுக்கணும். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேங்க. இதில் போட்டுக்கலாம். கடைசியாக தாங்க தாளிக்கணும். புடலங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டாச்சுங்களா? இப்போது சோம்பு தூள் வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பைத்தம்பருப்பு ஒரு 50 போட்டுக்கிட்டேங்க இந்த புடலங்காய் கூட்டுக்கு. இப்போ வந்து இதை வந்து சென்டரில் அப்படி வச்சிடலாம். ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு உப்பு போடக்கூடாதுங்க, நம்ம கடைசியாக தாளிக்கையில் போட்டுக்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு கிளாஸ் சுற்றி தண்ணி ஊற்றிக்கணுங்க வேகிறதுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும். குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். அப்படி போட்டுடலாம். 4 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். Wow, super! பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சா? பாருங்கள், பைத்தம்பருப்பெல்லாம் வெந்துருச்சு, புடலங்காய், மிளகாய், சின்ன வெங்காயம்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கலாம். பொரியல், கூட்டு இதெல்லாம் வந்து வாசனை இல்லாத ஆயிலில் செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ கடுகு தாளிச்சிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வேக வச்ச புடலங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. எது குழம்பு பொரியல் செஞ்சாலும் கல் உப்பு சேருங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி இது பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். அதனால் இப்படி சும்மா லைட்டாக பரட்டிக்கலாம். இந்த வேக வச்ச பைத்தம்பருப்பு இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் பருப்பு போட்டு. இது வந்து புளிக்குழம்புக்கு வந்து தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மற்ற எதுக்கும் சரியாகாதுங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்காங்க. இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு கருவேப்பிலை சட்னி, வடகம் இந்த மாதிரி தொட்டுட்டா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.